இது வரைக்கும் ARAKALAGAM சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே ஒரு பெல் பட்டன் உருவாகும், அதை கிளிக் பண்ணிங்கன்னா நாங்கள் போகிற அடுத்த வீடியோ வந்துக்கிட்டே இருக்கும்.
இப்போ இன்னைக்கு வந்து எழுபத்தி ஓராவது சுதந்திர தினம். இந்த சுதந்திர தினத்தில் வந்து அதாவது சுதந்திரத்துக்கு முன்பும் பின்பும் உங்களுடைய தனிப்பட்ட பார்வை என்ன?
இந்தியாவை சுதந்திரத்துக்கு பின்பு முன்பு என்று பிரிப்பதை காட்டிலும் ஒரு காலனி ஆட்சியையும் நடை நடைமுறை சார்ந்த ஜனநாயக ஆட்சியும் நீங்கள் பொருத்தி பார்ப்பதுதான் சரியா இருக்கும். அப்படி பார்க்கும் பொழுது வந்து காலனி ஆட்சி வந்து மிகப்பெரிய கட்டுமான வேலைகளை செய்ததாகவும், பின்னாடி வந்த அதே ஜனநாயக மரபும் இந்த கட்டுமானங்களில் தொடர்ச்சியாக ஒரு பங்காற்றியதாகவும், மக்களுடைய வாழ் வாழ்க்கை தரம் மேம்பட்டதாகவும் ஒரு பொதுவான கருத்து நிலவுகிறது. ஆனால் வந்து நாம் இன்றைய பல்வேறு அம்சங்களை பார்க்கிறோம். ஒன்று ஒன்று வந்து மக்கள் இந்த அதிகாரத்தில் எப் எப்படி பங்கு பெறுகிறார்கள் அப்படிங்கிறது முதல் முதல் விஷயம். வந்து அதாவது காலனி ஆதிக்கத்துக்கு முன்னாடி மக்களுக்கு அதிகாரம் இருந்ததா, காலனி ஆதிக்கத்துக்கு பின்னாடி மக்களுக்கு அதிகாரம் இருந்ததா என்று இரண்டாவது சொன்னோம் என்றால், மக்களுடைய அதிகாரம் எப்பொழுதுமே வந்து அவர்களுடைய அதிகாரம் வந்து முழுமையான ஒரு இதை செயல்பட்டு ஒரு முழுமையான ஒரு செயல்பாட்டுக்கு வரவில்லை என்று தான் சொல்லணும். ஆனா காலனி ஆதிக்கத்தில் இருந்தது என்னவென்றால் பல்வேறு குழுக்களை தூண்டிவிட்டு பல்வேறு குழுக்களில் மூலமாக ஒரு இம்பீரியலிஸ்டிக் என்று சொல்லக்கூடிய பேரரசியல் மிகப்பெரிய அளவில் இந்த நாட்டினுடைய வளங்களை கொள்ளையடித்தது என்பது நிதர்சனமான உண்மை. ஆனால் இன்று நட நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய இந்த ஜனநாயக ஆட்சி என்பது ஒரு ஐம்பது கால வரலாறு என்பது ஓட்டரசியல் மூலமாக பல்வேறு தரப்புகளோட உறவாடி உரையாடி அதை மக்களை பங்கு பெறச் செய்வதில் முனைப்பு காட்டி அதில் பாதி வெற்றியும் பாதி தோல்வியுமாக இதை நாம் பார்க்க வேண்டியது இருக்கு. இந்த பாதி வெற்றி என்பது என்னவென்றால், நீங்க எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு படம் இருக்கு, நேருடைய படம் வந்து வந்து அதுல வந்து ரெண்டு விதமான குறியீடு இருக்கு. ஆனா நேரு வந்து ஒரு ஒரு செல்வ செழிப்பான ஒரு வீட்டு பிள்ளை அப்படின்னு சொன்னா கூட வந்து அவர் ஒரு பல்லக்கில் தூக்கி கொண்டு மலைவாழ் மக்கள் மலையில் ஏற்றி கொண்டு போவார்கள். அவர்களுடைய தலைவன், அதாவது அவர்களுடைய அரசனை தங்களுடைய இடத்துக்கு கூட்டிக் கொண்டு போவார்கள். அப்படி எந்த வெள்ளைக்கார அதிகாரியும் மக்களோடு நெருக்கமாக இருந்ததாக சொல்ல முடியாது. மக்களோடு நேரடியாக தொடர்பு உள்ள ஒரு அரசியல் கலாச்சாரத்தை உருவாக்குகிறது ஜனநாயகம் என்பது. அந்த வகையிலே பார்த்தோம் என்றால் ஜனநாயகத்தை முழுதாக அதாவது நேருடைய அனைத்து குறைகளையும் நீக்கிவிட்டு மொத்தமாக நீங்க அவர்களை அவரை பார்த்தீர்கள் என்றால் அவர் ஒரு ஜனநாயகத்தின் குறியீடு, ஜனநாயகம் இல்லை கருத்து மதிப்பு குறியீடு. பல்வேறு கருத்து மதிப்புகளின் மூலமாகத்தான் நேருவை நம்ம அடையாளப்படுத்துறோம். அப்படி பார்க்கும் பொழுது இந்த சுதந்திரத்துடைய பல்வேறு தர இந்த சுதந்திரத்தை அனுபவிக்கிறதுக்கு பல்வேறு தரப்புகளுக்கு ஒரு அலை ஒரு ஒரு அறைகூவல் விட்டு ஒரு கோரிக்கை வைத்து அவர் மக்களை சந்திக்கிறார் என்பதுதான் இதுல முக்கியமான விஷயமே வந்து. ஆனா நீங்க இது இதனுடைய இதனுடைய மற்ற குறை நம்ம வல்லரசானமா நல்லரசானமா அப்படிங்கிற கேள்வியெல்லாம் விட கூட ஜனநாயகம் நம்மை மேம்படுத்தி இருக்கிறதா என்ற அந்த கேள்வியிலே வந்து கண்டிப்பாக மேம் மேம்படுத்தி இருக்கிறது. பல்வேறு தரப்பு ஆஹ் குப்பனையும் சுப்பனையும் அஞ்சு ரூபாய்க்கு ஓட்டு போட வைக்கலாம் என்று கருதி கொண்டிருந்தவர்களுக்கு வந்து குப்பனுக்கும் சுப்பனுக்கும் ஒரு அரசியல் அமைப்பு உருவாகும் என்று நினைக்கவில்லை அன்று. ஆனால் இன்று அது நடைமுறைக்கு ஒரு ஜனநாயகத்தின் மூலமாக கொண்டு வந்திருக்கிறாரு. இதுல நீங்க பாத்தீங்கன்னா ஒரு ஒவ்வொரு ஒவ்வொரு கட்டமா பிரிக்கலாம். ஒரு காலத்தில் வக்கீல்களின் கட்சியாக இருந்த காங்கிரஸ் கட்சி ஒரு பெரிய அறிவு புலம் பின்புலமும் அல்லது வந்து அதிகார பின்புலமும் கொண்ட அவர்களை அண்டி வாழ்ந்த ஒரு காங்கிரஸா இருந்தது. அப்புறம் மக்களிடம் நேரடியாக வந்தது. அப்புறம் பிற்படுத்தப்பட்ட ஒரு அதிகாரம் வந்தது. அப்புறம் தலித்துகளுக்கும் ஒரு அதிகாரம் வந்தது. சிறுபான்மையினரை சேர்த்து கொண்டே இந்த இந்த அதிகாரத்தை பகிர்ந்து கொண்டு போக வேண்டும் என்பதை ஒரு பொதுமுறை. ஆனால் கடந்த இரண்டு இரு தசமங்களாக ஒரு பேரரசியலின் இன்னொரு இம்பீரியலிஸ்ட் ஃபார்ம், இந்தியாவோட இம்பீரியலிஸ்ட் ஃபார்ம்னு சொல்லக்கூடிய இந்துத்துவ அரசியல் வந்து ஒரு மதம் சார்ந்து ஒரு அரசியலை முன்வைத்து ஒரு சில அதே பழைய வக்கீல்கள் கட்டமைப்பு அல்லது வசதியானவர்களின் கட்டமைப்பு போல இப்பொழுது ஒரு சாதி குறியீடின் கட்டமைப்பாக அந்த ஆட்சி நிறுவப்பட்டுக் கொண்டிருக்கிறது. அது அதிகாரத்தை குவித்துக் கொண்டிருக்கிறது. அதை வந்து மக்கள் வந்து ஓட்டர் ஓட்டரசியல் மூலமாக ஒரு முறை வாய்ப்பு கொடுத்தார்கள். ஆனால் இனி வாய்ப்பு கொடுக்க மாட்டார்கள் என்று நினைக்கிறேன். ஏனென்றால் மக்களுடைய நேரடியான அனுபவம் தான் அரசியலை, இந்தியாவின் அரசியலை தீர்மானிக்கிறது என்பதுதான் உண்மை. ஏனென்றால் எமர்ஜென்சி, அதாவது அவசர நிலையை எதிர்ப்பதில் ஆகட்டும், பிற்படுத்தப்பட்ட ஒரு அதிகாரத்தில் மண்டல் கமிஷன், அப்படி பல் பல்வேறு மைல்கல்களை நாம் கடந்து வந்திருக்கிறோம். இது ஜனநாயகத்தில் ஒரு ரொம்ப ஆரோக்கியமான ஒரு வழிமுறை. இன்னும் சொல்ல போனால் நம்மளுடைய வாழ் வாழ்க்கை தரம், நம்மளுடைய சுகாதாரம், நம் நம்மளுடைய உணவு, நம்முடைய வீட்டு வசதி, இது இது போன்ற விஷயங்களில் அரசாங்கம் முதன்மை. நான் இப்போ ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன். ஒரு அரசாங்கம் ஒரு கொள்கை முடிவு எடுக்கிறது என்றால் முதலில் இப்போ வந்து சைக்கிள் கொடுக்கறோம்னு ஒரு திட்டம் ஆரம்பிக்கிறாங்க. அது வந்து ஒரு ரொம்ப சின்ன திட்டமா ஆரம்பிக்கிறாங்க தமிழ்நாட்டுல. அப்போ வந்து அதுல இருக்கிறதுலே ரொம்ப கடைநிலையில யாருக்கு இருக்கிறாங்களோ தலித் பெண் குழந்தைகளுக்கு முதலில், அப்புறம் தலித் ஆண் குழந்தைகளுக்கு, அப்புறம் பிற்படுத்தப்பட்டிருக்கு, அப்புறம் எல்லோருக்கும். அப்படி ஒரு படிநிலையிலே இருக்கிறதுலேயே சவாலானவர்கள் யாரோ அவர்களுக்கு முதலுரிமை கொடுப்போம் என்கிற ஒரு அரசியல் பார்வை வந்ததே ஒரு ஆரோக்கியமான பார்வை.
நீங்க சொன்னீங்க இந்த ஜனநாயகம் நம்ம முடிந்த அளவுக்கு வெற்றி வெற்றி பெற்றிருக்கோம்னு சொல்றீங்க. அதை நிச்சயமா நாமளும் கண்கூடாக பார்க்க முடிகிறது. அதே சமயத்துல காலனி ஆதிக்க காலகட்டத்துல வந்து பாத்தீங்கன்னாக்கா இயற்கை வளங்களுக்காகவே தான் அந்த படையெடுப்பு நடந்தது, அந்த சுரண்டல் நடந்தது, மனித உரிமை எல்லாமே மீறப்பட்டது. போலவே இன்னைக்கும் இந்த ஜனநாயக நாட்டில் கருதப்பட இன்னைக்கும் கூட பாத்தீங்கன்னா நமக்கு நீர் நமக்கு சொந்தம் இல்லை, நிலம் நமக்கு சொந்தம் இல்லை, யார் வேண்டாலும் இந்த உலக மயக்கத்தின் விளைவும் அந்த ஜனநாயகத்தை கட்டுப்படுத்துகிறதா அல்ல அதிலையும் மீண்டு இருக்குமா என்றது என்னோட கேள்வி.
இரண்டு வகையான பார்வை இருக்கு. இப்ப நான் சாதாரணமா ஒண்ணு யோசிப்பேன் வந்து இந்த சொத்துக்கள் அப்படிங்கிறது வந்து சொத்துக்கள் தனியுடைமை சொத்துக்களா அல்லது கிரா இப்போ இந்தியாவில மட்டும் ஒரு ரொம்ப ஒரு வித்தியாசமான ஒரு ஜனநாயகத்தை நீங்க பார்க்கலாம். அதுல வந்து என்னன்னா வந்து நாளைக்கு சுதந்திர தினம், அதுல முக்கியமா பாத்தீங்கன்னா கிராம சபை கூட்டத்துக்கு இருக்கக்கூடிய முக்கியத்துவத்தை மற்ற எதையும் விட ஒரு முக்கியத்துவம் கிராம சபை கூட்டங்களுக்கு, ஒரு சட்டசபை கூட்டத்துக்கு இருக்கக்கூடிய அதிகாரத்தையும் இதையும் நாம கொடுத்திருக்கோம். அப்படி பார்க்கல இந்தியால காந்திய சுதந்திரம் என்பதே வந்து ஒரு கிராமிய சு சுதந்திரம். அது வந்து கிராமியங்களை தனித்தேசியங்களாக பார்த்த ஒரு பார்வை இருக்குது. அதை கடந்த ஒரு இருபது வருடங்களாக மையப்படுத்த அரசியலுக்கு நகர்த்தி கொண்டிருக்கிறோம். அது வந்து என்னன்னா வந்து கிராமியங்கள் வந்து ஒரு சாதிய அடுக்குமுறை கொண்டது, அந்த சமூகத்தை நாம் மாற்றி அமைக்கிறோம் என்ற பெயரிலே அது ஒரு பக்கம் நடந்து கொண்டிருந்தாலும் இன்னொரு பக்கம் வந்து வளங்களை தனியார்கள் எடுத்துக்கொண்டார்கள். நீரை வந்து விற்பதற்கான உரிமையோ அல்லது நிலத்தை விற்பதற்கான உரிமையோ அல்லது வந்து பல்வேறு சாலை திட்டங்களோ அல்லது பல்வேறு தொழிற்சாலை திட்டங்களோ வந்து தனியார் கொள்ளையடிப்பதற்கு தோதாக திறந்துவிடப்படும். இதுல என்ன காரணம் எதுன்னா ஒரு ஒரு ஃபேமஸ் ஒரு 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 மிக முக்கியமான ராஜா எங்கு வியாபாரம் செய்கிறானோ அங்கு மக்கள் பிச்சை எடுப்பார்கள் என்று சொல்லுவார்கள். ஆஹ் நம்மளுடைய நம்முடைய அரசியல்வாதிகள் இன்று பலரும் தொழில் முதலீட்டாளர் முதலீட்டாளர்களாக மாறிவிட்டதனுடைய பின்னணியை நாம் இப்பொழுது அனுபவிக்கிறோம். யார் பெரிய பணக்காரரோ அவரை பார்த்து அவரை பார்த்து நாம் நம்முடைய மக்கள் பயப்படுகிறார்களா அல்லது வந்து அவர்களுக்கு விலை போகிறார்களா என்று தெரியவில்லை. அது ஓட்டரசியலுடைய பல்வேறு கோளாறுகள் இது போன்று. அதுல வந்து என்னன்னா வளங்களை கொள்ளையடிப்பதற்காக நம்ம அனுமதி கொடுக்கறது இல்லை. அந்த அரசியல் மொமெண்ட்னு சொல்லுவாங்களே அந்த கணத்தை வந்து எடுத்துக்கொண்டு அதை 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 வந்து ஒரு அட்வான்டேஜாக அதை ஒரு ஒரு சாதகமாக பயன்படுத்த கொள்ள பயன்படுத்திக் கொள்ளக்கூடிய பல்வேறு தரப்புகள் வந்து பல்வேறு வியாபார தரப்புகள் வந்து ஒரு காற்றலாக அல்லது ஒரு ஒரு கூட்டமைப்பாக சேர்ந்து இயங்குகிறார்கள். இந்த இந்த இயக்கத்தை வந்து ஒரு மாற்று அரசியல் என்பதை விட இதே ஜனநாயக பாதையிலேயே நாம் ஒவ்வொரு முறையும் ஒரு எமர்ஜென்சிக்கு எதிராக எப்படி வெகுண்டு அப்படி ஒரு எங்கள் வளங்கள் மேல் இப்ப வந்து பல பல்வேறு சட்டங்கள் வந்து இப்ப உதாரணத்துக்கு சொல்றேன், பிரேசில் என்ன நடந்தது என்றால் பிரேசில்ல நீங்க மைனிங் பண்றதுன்னா அந்த கிராமம் பார்த்து அவர்களுக்கு மைனிங் ஒப்பு ஒப்புதலை கொடுக்க வேண்டும். ஒரு ஒரு கிராமத்துடைய நிர்வாகம் என்பது வந்து பல்வேறு தரப்பினரை ஒருங்கிணைத்து அந்த கிராமம் அந்த லாபத்தில் ஒரு குறிப்பிட்ட சதவீதத்தை எடுத்துக்கொண்டுதான் மற்றவர் அந்த சொத்தின் மேல் கை வைக்க முடியும். இப்படியெல்லாம் பல்வேறு நாடுகளில் அமைப்புகள் இருக்கு. ஆனால் நம் நாட்டில் கிராமங்களை முழுக்க முழுக்க இந்த அதிகாரத்திலிருந்து வெளியேற்றக்கூடிய போக்கு வந்து ஒரு கடந்த இருபது வருடங்களா. ஏன்னா இவங்க கிரா இப்ப உதாரணம் சொல்றேன், கம் கண்மாய்கள் பிடபிள்யூ இடம் போன பொழுது மக்களுக்கு அது அதன் மேல் அதிகாரம் இல்லை. அதாவது பொது பொதுப்பணித்துறைக்கு போன போன பின்னர் அதுக்கு அதன் அதிகாரம் இல்லை. இப்ப உதாரணத்துக்கு எங்க கிராமத்தையே சொல்றேன், இருபத்தி நாலு நீர்நிலைகள் ஒரு ஆயிரத்தி இருநூறு மக்கள் தொகை கொண்ட எங்கள் ஊருக்கு இருக்கு. அதனுடைய மீன் வளம் எடுத்து நீங்க ஒரு ஏலத்துல விட்டு ஒரு கிராமமே தன்னுடைய தேவைகளை பூர்த்தி செய்து கொள்ளலாம் அப்படிங்கிற அளவுக்கு இருந்த அந்த அதிகாரம் கொஞ்சம் கொஞ்சமாக மறுக்கப்படுது. அதுல இன்னொரு உண்மை இருக்கு, தலித் மக்கள் அதுல புறக்கணிக்கப்பட்டாங்கன்ற உண்மையும் இருக்கிறது. சோ அந்த உண்மையும் கலந்து கிராம மக்கள் என்கிற ஓட்டளிக்கூடிய ஒவ்வொருத்தரும் கிராமம் அதிகாரம் என்கிற ஒரு அதிகாரத்தை நோக்கிய ஒரு பார்வையாக இருந்தால் இந்த கேள்விக்கு இடமில்லை. ஏனென்றால் வளத்தை நான் விற்பதா அல்லது நானே வைத்துக் கொள்வதா என்பது என்னுடைய முடிவாக இருக்க இருக்கும் பட்சத்தில். ஆனா மக்களிடமிருந்து அதிகாரத்தை பிடுங்கும் போக்கு இப்ப நில உடைமை சட்டம் கொண்டு வருகிறார் என்றால் மக்களிடம் நடத்தப்படுகிறார். சாலை சட்டம் திட்டங்கள் என்றால் அதிலும் மக்களிடம் மக்களை அந்த அதிகாரத்திலிருந்து அப்புறப்படுத்தி விட்டு வரக்கூடிய ஒரு அரசியல் தான் இப்பொழுதைக்கு இருக்கக்கூடிய நாடாளுமன்ற நாடாளுமன்ற அரசியலிலே இருப்பதிலே மோசமான ஒரு அரசியல் போக்கு என்பது அதுதான்.
இப்போ பார்த்தீங்கன்னா சுதந்திரத்துக்கு முன்பு நாம் அனுபவிச்ச பல ஒடுக்குமுறையில் மிக முக்கியமான ஒரு படுகொலையை பார்க்கும்போது ஜாலியன் வாலாபாக் படுகொலை. அது போலவே சுதந்திரத்துக்கு பின்பு இப்போ சமீப காலத்தில் தூத்துக்குடி ஸ்டெர்லைட் போராட்டம், அதில் நிகழ்ந்த படுகொலை, இதை இரண்டையும் எப்படி ஒப்பிட்டு பார்க்குறீங்க நீங்கள்?
அதாவது இப்பொழுது வந்து பல்வேறு தரப்புகளிடம், இப்ப தூத்துக்குடி ஸ்டெர்லைட் விவகாரத்தை பொறுத்தவரை பல்வேறு தரப்புகளிடம் பேசும் பொழுது போலீஸ் சுடவில்லை, தனியார் நபர்கள் உள்ளே புகுந்து சுட்டார்கள் என்கிற அளவில் போலீஸ் கைகள் கட்டப்பட்டு வியாபார சக்திகள் தங்களுடைய தீவிரவாத குழுக்களை கொண்டு மக்களை ஒடுக்கினார்கள் என்கிற அளவுக்கு வந்து இந்த விவாதம் போய்கிட்டு இருக்கு. அதாவது வந்து போலீஸே இதுல சுடவில்லை, அவங்க வெளியில இருந்து ஆட்களை கூட்டிட்டு வந்து ஸ்டெர்லைட் நிர்வாகமே இந்த கொலைகளை முன்னின்று செய்தது என்கிற அளவில் பார்வை இருக்குது. ஆக ஜனநாயகத்துடைய பேராபத்தே வந்து நாம எந்த இடத்துல வந்து அரசாங்கத்தை நம்புறோம். இப்ப வந்து ஒரு கோர்ட்டை நம்புவது, கட்ட பஞ்சாயத்தை நம்புவது ஏன் கோர்ட்டை நம்புறோம்னா, ஒரு கட்ட பஞ்சாயத்துல வந்து ஒரு ஜாதிய ஃபேவரோ அல்லது வந்து ஒரு ஒரு பாலின சார்போ அல்லது வந்து உறவு சார்போ இருக்கும் என்பதில் அரசாங்கம் என்பது ஒரு மையமான ஒரு நியூட்ரலான ஒரு அமைப்பு என்று அதை நம்புகிறோம். ஆனால் அப்படிப்பட்ட மையமான அமைப்பு அதிகாரம் அதிகாரம் இழந்து அதிகாரம் இழந்து தனியார் அமைப்புகள் அதற்குள்ளே வந்து விட்டார்கள் என்பது வந்து உண்மையிலேயே மிகவும் அச்சப்படக்கூடிய ஒரு போக்காக இருக்கிறது. இதை வந்து எப் எப்பாடுபட்டேனும் இந்த இந்த போக்கை வந்து நாம முறியடிச்சே ஆக வேண்டும். இதுல வந்து ஜாலியன் வாலாபாக்கை விட இது ரொம்ப கொடூரமான விஷயம். ஏன்னா ஜாலியன் வாலாபாக்ல இங்கும் அங்கும் ஓடி இறந்தவர்கள் நிறைய பேர். ஆனால் இங்கு குறிவைக்கு குறிவைத்து சுடப்பட்டவர்கள் தான் எல்லோரும் என்கிற ஒரு துயரமான சம்பவம். துயரமான சம்பவம் இல்லை, இது படுகொலை. இது படுகொலையே நேரடியாக ஒரு அரசாங்கம் நின்று செய்கிறது என்பது ஜனநாயகத்துக்கு நல்லதல்ல. ஏனென்றால் அரசாங்கங்களை விட ஜனநாயகம் ரொம்ப ரொம்பவும் அதிகமும் மதிக்கப்பட வேண்டிய ஒரு மாண்பு. அந்த ஜனநாயக மாண்புக்கு முன் முன் மக்கள் அதிகாரத்துக்கு முன் முன்னால் எந்த அமைப்புக்கும் எந்த மரியாதையும் கிடையாது.
நீங்க இப்ப பல்வேறு செயல்பாட்டாளராக இருந்தாலும் ஒரு அரசியல் விமர்சகராக இருந்தாலும் நீங்க அடிப்படையில இப்ப நீங்க ஒரு ஒரு பெரிய வர்த்தக கார்பரேட் கம்பெனி விட்டுட்டு ஒரு இயற்கை விவசாயம் பண்றீங்க. அது சார்ந்த ஒரு கேள்வி கேட்கலாம்னு முன்வைக்கிறோம். என்னன்னா, இப்ப சமீபத்துல பாத்தீங்கன்னா நம்மளுடைய இன்றைய இந்த விவசாயியோட நிலை மிக படுமோசமா இருக்குன்னு எல்லாரும் சொல்லித் தர வேண்டிய அவசியம் இல்லை. ஆஹ் தலைநகரிலேயே நிர்வாணம் ஓடின காட்சி நீங்க பார்த்திருப்பீங்க. இந்த சுதந்திர இந்தியாவுல உண்மையிலேயே இது போல விவசாயிகள் நீங்க என்ன நிலைக்கு தள்ளப்பட்டிருக்காங்க?
நான் இந்தியாவில மட்டும் விவசாயிகள் அழிந்து கொண்டிருப்பதாக நம்பவில்லை. ஆக நான் க கனடாவுடைய விவசாயிகள்கிட்ட பேசியிருக்கேன், பிரான்ஸ்ல விவசாயிகள் தற்கொலை பத்தி நான் தொடர்ந்து படிச்சுட்டு இருக்கேன். உலகம் முழுவதும் விவசாயிகள் தற்கொலைக்கு தள்ளப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள் என்பது துயரமான செய்தி. ஆனால் இந்தியாவில் விவசாயத்தை நம்பியிருந்த எழுபது சதவீத மக்களும் அச்சத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் என்பதுதான் இன்றைக்கு நிதர்சனமான உண்மை. பி சாய்நாத்துடைய ஒவ்வொரு கட்டுரையும் சொல்வது என்னென்றால், அவர் வந்து ஆய்வு களங்களை வேற எங்கிருந்தும் எடுக்கவில்லை. அரசாங்கத்துடைய வெப்சைட்டுகளில், அரசாங்கத்துடைய இணையதளங்களில் தெளிவாக குறிப்பிடப்பட்டிருக்கக்கூடிய தகவலின் தகவல்களின் அடிப்படையிலே பார்க்கும் பொழுது ஆஹ் விவசாயம் இழந்த பெண்கள் வந்து ஆஹ் விலை மாதர்களாக மும்பை நகரங்களில் வீதிகளில் அலைகிறார்கள் என்பதும், எங்கோ நம்ம இங்க உத்தரப்பிரதேசக்காரன் பானிபூரி விற்க வந்துட்டான், பீகார்காரன் பானிபூரி விற்க வந்துட்டான் கேள்வி பண்ணிட்டு இருக்கோம் இருக்கக்கூடிய தமிழ் சூழல்ல. அவர்கள் அங்கே விவசாயத்திலிருந்து துரத்தப்பட்டு காட்டில் நீர் இல்லாமல் துரத்தப்பட்ட விலங்கு போல இங்கே ஓடி வந்துட்டு இருக்கிறார்கள் என்கிற உண்மையை நாம் புரிந்து கொள்ளாமல், அது விவசாயத்தின் தோல்வி மட்டும் இல்ல, அது ஒரு தொழிலின் தோல்வி அல்ல, ஒரு மரபின் தோல்வி. அது மக்கள் மக்களுடைய உயிரை குடிக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு. அது அதுல வந்து இப்போ பார்க்க போனா ஏற்றுமதி இறக்குமதி கொள்கை திட்டங்கள், அல்லது வந்து விவசாய இடுபொருட்களுடைய கொள்கை திட்டங்கள், அல்லது வந்து விவசாயிகளுடைய நில உரிமை கொள்கை திட்டங்கள், இது எல்லாவற்றிலுமே கடந்த இருபது வருடங்களாக நடந்த கோளாறுகளை நாம் பட்டியலிட்டோம் என்றால், தொண்ணூத்தி ஆறுக்கு பின் பின்னர் நடந்த பல்வேறு கோளாறுகளை நாம் திட்ட பட்டியலிட்டோம் என்றால், அது எல்லாமே விவசாய விவசாயிகளை எது விவசாயிகளை தேவையில்லாத ஒரு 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 சுமையாக பார்க்கக்கூடிய ஒரு ஒரு பொருளாதார பார்வை இருக்குது. இது பொருளாதார பார்வையெல்லாம் இல்லை, அதை அதை விட முக்கியமான ஒரு பார்வை இருக்கிறது. நான் சொல்கிறேன், எண்பத்தி ஒன்பது சதவீத உலக பொருளாதாரத்தை சிறு வியாபாரிகளும் சிறு விவசாயிகளுமே கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இந்த பதினோரு சதவீத கார்பரேட்டுகள் வந்து ஒரு சதவீத கமிஷன் கொடுப்பதே வந்து இன்றைய அரசாங்கங்களை நடத்துகிறது என்பதால், அந்த ஒரு சதவீத கமிஷனுக்காக ஆசைப்பட்டு எண்பத்தி ஒன்பது சதவீத மக்களுக்கு எதிராக அரசாங்கங்கள் நிற்கிறது என்பதுதான் உண்மையான விஷயம்.
சுதந்திரத்துக்கு முன்பு, சுதந்திரத்துக்கு பின்பு இப்படி நான் பல்வேறு பார்வையில பார்த்தாச்சு. இப்ப பாத்தீங்கன்னா அது விவசாயமா இருக்கட்டும், மற்ற பல்வேறு தொழிலாகட்டும், உலகமே இன்னைக்கு வந்து ஒரு சின்ன வீடுங்கிற லெவலுக்கு இணையதளங்களாலையும் மற்ற ஊடகங்களாலையும் சுருங்கிருச்சு. போலவே உலகமய சூழல் இன்னைக்கு அட்டும் ஒட்டுமொத்த அரசியலும் தீர்மானிக்குது. இன்னைக்கு ஒரு பொருளாதார அடியான வாக்குமூலன்ற புத்தகமே இன்னைக்கு அது பெரிய உதாரணம் இவ்வளவு வித்துங்கிட்டு இருக்கு. அதே சமயத்தில் அதே உண்மையான அரசு பேசுது. இந்த உலகமய சூழலில் இந்த சுதந்திர தினம் எவ்வாறெல்லாம் நம்ம அதை எப்படி பகுத்து பார்க்க வேண்டும், அதோட ஒப்பிட்டு எவ்வாறு பகுத்து பார்க்க வேண்டும் நான் இந்த கேள்வி கேட்கிறேன்.
அதாவது உலகமயம் உலகமயமான சூழல் இப்ப வந்து ரொம்ப தேசிய இனங்களாக இருந்தவர்கள், ஆஹ் பல்வேறு அரசியல் சமரசங்களை செய்து கொண்டவர்கள், ஜனநாயகத்தில் பங்கு பெற்றவர்கள் எல்லோரும் உலகமய மயமான சூழலில் அடிச்சு அடித்து செல்லப்பட்டார்கள் என்று ஒரு பார்வை இருக்கிறது. ஆனால் கடந்த பத்து வருடங்களில் தமிழ் தேசிய இனமோ ஒரு மலையாள தேசிய இனமோ ஒவ்வொரு மொழிவாரி இனங்களும் அல்லது குறு சிறு சிறு இனங்கள், அதாவது சீக்கிய இனங்கள் போல ஒரு குறவர் இனமோ, இந்த இனங்கள் எல்லாமே கொஞ்சம் விழித்தெழுந்து தங்களுடைய இறையாண்மை என்பதை பற்றி பேச ஆரம்பித்திருப்பதும் கூட உலக உலகமயமான சூழல்ல நடந்துட்டு இருக்கு. ஏன்னா உலகமயமான சூழல் வந்து இப்ப நான் என்னிட்ட என்னிட்ட வந்து பல்வேறு விவாதங்கள்ல கேட்பாங்க, நீங்க எப்பயுமே வந்து ஒரு பெரிய நிறுவனங்களை வந்து வேண்டுமென்றே நீங்கள் வந்து குற்றம் சொல்ல. நான் சொன்னேன் வந்து இது ரெண்டு விதமான போக்கு. ஒண்ணு வந்து ஒரு நேட்டிவ் இன்டெலிஜென்ஸ்னு ஒண்ணு இருக்கு. அது உலகமயமாதல் இன்டெலிஜென்ஸை ஒரு உள்ளூர் அறிவு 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 அறிவுத்தளம், ஒரு உலகமயமாதல் அறிவுத்தளம். இந்த உலகமயமாதல் அறிவுத்தளம் பெரியது என்று என்று எல்லாருக்கும் தெரியும். ஆனால் உள்ளூர் மயமாதலுடைய அறிவுத்தளம் என்பது நுட்பமானது என்று யாருக்கும் தெரியாது. நான் உள்ளூர் மயமாதலில் இருந்து மோதக்கூடிய ஒரு அறிவுத்தளத்திலிருந்து பேசக்கூடிய ஒரு ஒருவனாக என்னை நான் முன்னிறுத்தியிருக்கேன். இப்ப என்னன்னா, இப்ப என்னைய மாதிரி ஆட்களுக்கு ஆட்களுடைய எண்ணிக்கை வந்து இன்னைக்கு நீங்க இணையதளத்தை பாத்தீங்கன்னா தெரியும், நிறைய பேரு இப்படித்தான் திரும்பி இருக்காங்களே விட அப்படி திரும்பி. ஏன்னா திராவிட அரசியல பேச ஆரம்பிக்கிறாங்க, இந்துத்துவ அரசியல் ரொம்ப அபாயகரமானது பேச ஆரம்பிக்கிறாங்க. அதை விட இன்னும் நுணுக்கமா இல்லைங்க தமிழ் தேச அரசியல் பேசுவாங்க. இதையும் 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 விட ரொம்ப நம்மளுடைய அடையாளம் வந்து இன்னும் விரிவா பேசப்பட வேண்டியது. அப்ப ஒவ்வொரு அடையாளமும் தன்னுடைய தன்னுடைய இருப்பை தெரிவித்துக் கொள்ள உலகமயமாதல் நமக்கு ஒரு எதிர் சக்தியா இருக்குது. அது உண்மையிலேயே உள்ளூர் சக்தியில வளர்க்க வேண்டிய ஒரு அறிவு. இப்ப நம்மளுடைய அறிவு சுரங்கங்களை எல்லாம் கட்டி எழுப்பி விட்டோம், அறிவு தளங்களை எல்லாம் கட்டி எழுப்பி விட்டோம் என்றால் உலகமயமாதல் சூழலை எது எளிதாக எதிர்கொள்ளலாம் என்பது உண்மை. ஏனென்றால் இன்றைக்கு வந்து நீங்க வந்து ஒரு ஒரிசாவோட ரசகுல்லாவை பெங்காலிக்கும் ஒரிசாவுக்கும் சண்டை நடந்துட்டு இருக்கு. எங்களுடைய ரசகுல்லா நீ எப்படி அதை கொண்டாடலாம் என்று. இங்கே தமிழ்நாட்டில வந்து எங்களுடைய அஹ் மல்லிகையை நீ எப்படி கொண்டாடலாம், எங்களுடைய மல்லிகையை, எங்களுடைய வேம்பை, எங்களுடைய மஞ்சளை நீ எப்படி அஹ் கொள்ளையடிக்கலாம் என்கிற கேள்வி. இதற்கு முன்னாடி இந்த கேள்விகள் எல்லாம் வளர்ச்சி என்று சொல்லியிருந்தால் எல்லாரும் ஒதுங்கி இருப்போம். ஆனால் இன்று வந்து அதையெல்லாம் கேள்வி கேட்கிறோம். ஏனென்றால் உலகமயமாதல் சூழலை நம்மை மிகப்பெரிய விழி விழிப்புணர்வை ஏற்பட செய்து நாம் அதை எதிர் சக்தியாக மாறிக்கிறோம் என்பதுதான் உண்மை.
சுதந்திர தினம் அது இன்னும் போக வேண்டிய மாற்றங்கள் குறித்து உங்களுக்கு கருத்து என்ன?
அதாவது ஒரு ஒரு ரெண்டு மூணு விஷயங்கள் இருக்கு. ஒரு நீதி என்பது எல்லோருக்கும் கிடைக்க வேண்டும் என்ற நீதி இருக்கிறது. அது வந்து வெறும் சட்ட புத்தகத்தால் கிடைக்கக்கூடிய நீதியும் அல்ல, பல்வேறு சமூகங்களை புரிந்து கொண்டு உள்வாங்கக்கூடிய ஒரு நீதியாக இருக்க வேண்டும். இப்போ ஆஹ் இப்போ இவர் அப்சல் குரு சொல்ற சொல்லு தூக்கிலிடும் போது அவர்கள் சொல்றாங்க, கூட்டு மனசாட்சி சட்டத்தின் அடிப்படையில் கொள் தூக்கிலிடவில்லை, கூட்டு மனசாட்சியின் அடிப்படையிலே தூக்கிலிடுகிறோம் என்று சொல்கிறார்கள். ஆனால் அப்படி கூட்டு மனசாட்சி என்பது பல்வேறு மாப் கொலைகளை நியாயப்படுத்துவதாகும், அதாவது கூட்டு கொலைகளை நியாயப்படுத்துவதாகும். ஆனால் வந்து நீதி என்பது எல்லோருக்கும் கிடைக்க வேண்டும் என்பதை நோக்கிய ஒரு சிவில் சொசைட்டி, அதாவது ஒரு குடிமை சமூகத்தை நாம் படை படைப்பதன் மூலமாக அடையாளங்கள், பல்வேறு அடையாளங்கள் ஒரு கொண்டாட்டமாக மாறக்கூடும். அது வெறுமனே மோதலாக இல்லாமல் ஒரு ஒரு கொண்டாட்டமாக மாறக்கூடிய ஒரு சூழல் இருக்கிறது. அதனால இந்த அரசியல் சக்திகள் பிரதிநிதிகளை உருவாக்க, இப்ப நான் ஜார்க்கண்ட் முக்தி மோர்ச்சான்னு ஒரு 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 பழங்குடி கட்சி உருவானதை அது தன்னுடைய அறிவு தளத்திலிருந்து தன்னுடைய வாக்குரிமையை பெற்று ஒரு பாராளுமன்ற ஜனநாயகத்தில் பங்கு பெறுவதை மிகவும் ஆரோக்கியமாக பார்க்கப்பட வேண்டும். அப்படி ஒவ்வொரு குழுக்களும் தங்களுடைய பாராளுமன்ற ஜனநாயகத்திலே தங்களுடைய இதை எடுத்து அதன் அடிப்படையிலே இந்திய சட்டமும் இந்திய இந்திய வாழ்வியல் முறையையும் அமைத்துக் கொண்டோமானால் சுதந்திரம் அர்த்தமுள்ளதாக. எனக்கும் ஒரு வாய்ப்பு இருக்கிறது, உனக்கும் ஒரு வாய்ப்பு இருக்கிறது, நாம் ஜனநாயகத்தில் உரையாடி சமரசத்துக்கு வருவோம் என்கிற ஒரு ஆரோக்கியமான போக்கு வரும் என்று நான் நம்புகிறேன். நன்றி, வணக்கம்.